சேலத்துல காட்டு வழி சாலையில வாலிபர் ஒருவர் ரத்த வெள்ளத்துல கிடந்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. salem மாவட்டம் ஏற்காடை அடுத்த மோட்டுக்காடு பகுதியை சேர்ந்தவர் சிவகுமார். 36 வயதான இவர் தன்னுடைய வீட்டுக்கு தேவையான காய்கறிகளையும் மளிகை சாமானியும் வாங்குறதுக்காக salem மார்க்கெட்டுக்கு தன்னுடைய இருசக்கர வாகனத்துல போயிருக்காரு. மார்க்கெட்டுக்கு போயிட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்துல திரும்பி வந்துட்டு இருக்கும் போது சிவகுமார் ஒரு வனப்பகுதி சாலையில தலையில அடிபட்டு மர்மமான முறையில ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்காரு. இதை பார்த்த பொதுமக்கள் உடனே சிவகுமாரை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய வாழவந்தி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க சிவகுமாரை பரிசோதித்து பார்த்த மருத்துவர்கள் ஏற்கனவே சிவகுமார் இறந்து விட்டதாக சிவகுமாரனுடைய உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த சிவகுமாரனுடைய உறவினர்கள் சிவகுமாரனுடைய மரணத்துல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு காவல்துறை கிட்ட வழக்கு பதிவு செய்யறாங்க. இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பா வழக்கு பதிவு செஞ்ச காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு போய் இது கொலையா இல்ல ஏதேனும் விபத்து காரணமா தான் சிவகுமார் உயிரிழந்தாரா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல விசாரணையை நடத்திட்டு வராங்க. வீட்டுக்கு காய்கறி வாங்க போனவர் மர்மமான முறையில ரத்த வெள்ளத்துல சடலமா மீட்டெடுக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.